ஹாய் வணக்கம். இன்றைக்கு ஊர் ஊராக சுற்றி காட்டினா இன்றைக்கு எங்கட ஊரில், அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நாங்களும் எங்களோட நண்பர்களும் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் கூழ் காய்ச்ச போகிறோம். ஸோ என்னோட நண்பரோட வீட்டில் வந்து நிற்கிறோம், கூழ் காய்ச்ச போகிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ ஒன்னோட காட்டுறேன்னு பாருங்கள்.
நாங்கள் என்ன சொன்னால், நாங்கள் வேணுஞ்சா கூடி போச்சு. இப்போ நாங்கள் இதை மிச்சத்தை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இரவுக்கு நாங்கள் நண்டில் நாங்கள் ஒரு 12 பேருக்கு.
எத்தனை பேர் கூழ் காய்ச்சிட்ட பிளான் இன்றைக்கு? 12 பேருக்கு. எவ்வளோக்கு நீங்கள் மீன் வாங்கினீங்க மொத்தமாக எல்லாமே?
இன்றைக்கு நாங்கள் வெளியில் போகணும்னு சொன்னால் அப்படி ஒரு 15,000 20,000 காசு முடிஞ்சிருக்கும்.
ஆ
இன்றைக்கு நான் கூரையில் போய் வேணுஞ்ச வழியாக நான் நினைக்கிறேன் ஒரு 2800 ரூபா காசு அப்படி தான் செலவழிச்சு நாங்கள்.
அப்போ கடலா. அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் இந்த ஐடியா சொல்லணும், எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும்.
இவ்வளோ மிச்சம் எங்களுக்கு. எங்கே வேணும்னு சொன்னால் நீங்கள் எங்கே போய் கடைக்கரில் போய் கூரையில் எங்கே வேணுங்கன்னு சொன்னால் நல்ல லாபம்.
கூரையில் நாங்கள் குருநகரில் வந்து நாங்கள் கூரையில் வாங்கினாங்க.
குருநகர் வேணுஞ்சாங்க வேண்டி இப்போ
கடன் லாபங்களுக்கு இப்போ வாங்கினா கூழுக்கு எடுத்ததுக்கு
சிரட்டை கொண்டாங்க வந்து
என்னென்னு சொன்னால், இல்லை கூழுக்கு
பிறகு
கார்பரேட்டில் பெட்ரோல் எடுப்போம்.
எடுத்தது இதை விட கூட, இதை விட கூட எடுத்து போட்டு இவ்வளோ நாங்கள் என்ன கூட போடையில அது
இது கூட
ஏதா சார் ஒரு சிரட்டை ப்ளீஸ்.
இதை விட அங்கே இறால் நண்டு அங்கேயும் கிடக்கு, அதை பார்க்கலாம்.
இதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இரவு சமைக்கிறதுக்கு நாங்கள் இரவு புட்டும் நண்டு கறியும் எப்படி இருக்கும்?
வச்சுட்டு இரவு சமைக்க போகிறோம் நாங்கள். புட்டும் மீன் பொரியலும் நண்டு கறியும்.
கனவே வைக்கல இரவுக்கு.
கனவாயும் கிடக்கு, கனவா களி கொண்டு இருக்குது, அது மிச்சம் வயலையும் இருக்கும், கனவாயும் கிடக்குது.
எப்படி இருக்கும் புட்டும்?
அப்புறம் என்ன வெள்ளை புட்டுன்னு சொன்னால் சொல்ல வேணும்.
என்ன சார் நீ என்ன சொல்கிற? வெள்ளை புட்டும் நண்டு கறியும்.
வேறு லெவலாக இருக்கும்.
ரைட், நான்
இதை நாங்கள் மரக்கறியெல்லாம் வெட்டி வச்சுட்டு பிளாக்கோட்டை இருக்குது, பைத்தங்காய் இருக்குது, மரவள்ளி இருக்குது, மாங்காய் இருக்குது. கூழுக்கு மாங்காய் முக்கியம் என்ன?
அங்கே வேணும் மைட்
மாங்காய் இல்லைன்னா என்ன செய்யலாம்?
பழப்புளி.
பல புளி விடலாம். உங்களுக்கு கூழ் காய்ச்சி தெரியுமா?
ஓ,
அப்படி வெட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, இது கூழுக்கான நண்டு, இது மீன், இதில் கனவை எல்லாம் படி.
காணாவா
ஐயா எப்படி போதுமா? அண்டைக்கு எடுத்த மீன் நண்டு கனவை எல்லாம் காணுமா?
மேல் மிச்சம் கிடக்கு.
மேல் மிச்சமாக இருக்கானே. என்ன செய்றீங்க?
நான் பெட்ரோல் எடுத்துட்டு இருக்கேன். அடுப்பு மூட்டுறதுக்கு
அடுப்பு பண்ணுறீங்க. பண்ணணும் இல்லை, பெட்ரோலாம் மூடணுமா?
மண்ணெண்ணெய் தான். சி அடுப்பு இது பெட்ரோல் தான் டென்சிட்டி கூட குயிக்காக பற்றிடும்.
அப்படியா? உங்களுக்கு அது அனுபவம் இருக்குது? அடுப்பு வச்சு இப்போ அடுப்பு பற்ற வச்சு எப்போ அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இந்த இதான் பற்றிருக்கோம்.
இதான் எங்கே போனீங்க ஜெயா சார்?
இது எங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் அந்த மிளகாய் சரக்கு சாமான் இதெல்லாம் அரைக்கணும். என்ன சொன்னால் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா டேஸ்ட் வராது.
ஏ ஆ
வீட்டு அம்மி கிடக்குது, அம்மியில் போட்டு அரைச்சி எடுத்து கொண்டு வர போய் அந்த அம்மியில் போட்டு அரைச்சா தான் அந்த டேஸ்ட் வந்துன்னு சொன்னால் நல்லா இருக்கும்.
சூப்பர். இப்போ நாங்கள் மீனை வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை அவிச்சு முள் இல்லாமல் மீனை போடணும்டாக்கா மீனை வச்சுக்கிட்டு இருக்கோம். அங்கால திருக்க மீன் அது இல்லாமல் இருக்குது, முள் இல்லாத மீன்கள். ஆ ரைட் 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 ரைட்டா.
இது நாங்கள் சுண்டு உண்டா அதில் வட்டி போட்டோம்.
அப்போ
ஸோ கிரிதான் பண்ணிதான்
முழுசாண்டா ஆ அவிச்சு
உண்மைக்கு முழுசாக போட்டு வைக்கிறதோ?
ஓ பேருந்து அந்த மாங்காய் எடுக்கிறோம் தானே,
முழுசா அதுக்காக போட்டுட்டு இப்போ இந்த எடுத்து பிணைஞ்சு
ஆ ரைட் ரைட். அப்படி
எடுத்து போட்டு அதை அந்த பிணைஞ்சு போட்டு விட்டா அந்த புளி கரைஞ்சி சேரும்.
பிணைஞ்சு போட்டு கொண்டு எறிஞ்சு போட்டு அதை புளிக்க விட்றேன்.
இப்போ நாங்கள் 90 வட்டிட்டாங்களே.
இப்போ துண்டு வட்டிட்டாங்க.
வட்டியாச்சு, அது பிரச்சனை இல்லை.
ஆ சரி, அது பிரச்சனையே இல்லை.
அது அவிக்கும் இதுவும் அவிக்கும் பிரச்சனை இல்லை.
ரைட்.
மரக்கறியில் வந்து முக்கியமாக தேவைன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு, பிலாக்கொட்டை, பைத்தங்க, மற்ற முருங்கையில்
கிலோ கொட்டை பைத்தான்
ஆ கட்டாயம் தேவை.
முருங்கை இந்த மூணும் கட்டாயம் போடணும். முருங்கை
நாங்கள் கூழ் காய்ச்சிறாக்கா ஐயா எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டிருக்காரு. இதுக்குள்ள எல்லாமே போட்டுருக்கோம். மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், மரக்கறி எல்லாம் போட்டு, நண்டு போட்டு, மீன் மட்டும் இன்னும் போடல, மிச்சம் எல்லாம் போட்டாச்சு.
மீனும் போட்டாச்சு, முழுக்க போட்டோம், எல்லாம் சேர்ந்து அவியும்.
மீன் போட்டாச்சு. ரைட், எல்லாம் போட்டு அவிக்க விட்டுருக்கு. ஐயா அவிக்க விட்டா சரி. பச்சை தண்ணியில் அவி தானே ஐயா?
ஆ இப்போ பால் இல்லை தான், இப்போ அரைச்சது தான், பால் இல்லை தான்.
பால் ஒன்றும் பண்ணுறல என்ன? எப்படியாச்சும் அவிக்க உப்பு எல்லாம் போட்டு அவிக்க விட வேண்டியா?
உப்பு ஓடையில கொஞ்சம் அவிக்க விட்டு பைத்தாங்க வந்து
அப்போ அவிக்க விட்டா உப்பு போடணும்.
கொஞ்சம் இன்னும் வேலை கிடக்கும், உங்கள் கன வேலை கிடக்கு. மாக்கள் போடணும், அது போடணும், இது போடணும், எனக்கு உப்பு புளியல் போடணும். பெரிய விளையாட்டுகள் இருக்குது. எவ்வளவு அவிகிறதை பொறுத்து தான்.
சரி சரி.
எவ்வளோ நேரத்துக்கு அவியுதோ. சில நேரம் நெருப்பு கூட எரிச்சு இல்லைங்காம அவிஞ்சாலும் அது டேஸ்ட் வராது.
டேஸ்ட் வேற.
தானே அமர்ந்து எரிஞ்சு வந்து தான் டேஸ்ட் வரும்.
அளவாக இருக்கணும்.
அளவாக இருக்கும்.
அப்புறம் குடிச்சு போட்டு திருப்பி வார கொஞ்சம் கூழ் வச்சு தாங்க ஒன்று.
ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆசை இருக்குன்னு தானே, இப்படி நல்லா கூழ் குடிக்கணும். அப்போ உங்கள்ட்ட தான் தேடி வருவாங்க. அரைச்சி சித்தமிளகா.
அரைச்ச மிளகாய் சான்று.
இப்போ நான் உள்ளி போட்டிருக்கோம். உள்ளிக்கு நல்லா அரைச்சி இதுக்குள்ள போட்டு கிண்டுறோம்.
அதிலே வந்து அந்த ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது. மற்றது அந்த உடம்புக்கு ஒரு சுத்தமான
நல்ல.
ஐயா, வளமையா கனவா மையில சொதி வைக்கிறதுல அப்படி.
சரி வைக்கணும்.
ஆனால் சில பேர் ஐயா மை விடாம இல்லை, மையெல்லாம் ஊர் எடுத்து போகிற கவனம்.
அது என்ன வந்து அரியன்றதுக்காக சில பேர் இந்த சின்ன புள்ளிகள் அப்படி இப்படின்றதை சாப்பிடாதன்ற ஒரு கருப்பாக வரும், கறிகள் கருப்பாக வரும் இல்லை.
ரைட் ரைட் ரைட்.
ஆனால் நாக்கில் வச்சா அது டேஸ்ட் கூட.
மையன மைய.
ஆ. போட்டி காண போறீங்க.
எவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஒடியல்மா விட ஒடியல்.
கிடைக்குமோ கிடைக்காத.
எப்படி?
நல்ல
ஓடியா ஓடியா, இதை கொண்டு வா, புலா கொண்டு வா, புலா.
ரெடி. கூழ் குடிக்கிறதுக்கு ரெடி.
கூழ் குடிக்க போகின்றோம். வாழ்க்கையில் முதலாவது கூழ் இன்னைக்கு தான் குடிக்க போறேன்.
என்ன ஏடாம்பி.
சொன்னா
அந்த வாசம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஆசையில கூட பார்த்துட்டேன்னு இருக்குல்ல.
வாசம் இங்க சொல்ற கேளுங்க.
இப்பதான் நான் வேண்டிருந்தேன். இந்த புலா சுட்டு கொண்டு இருக்கு. இந்த சூட்டோட இந்த புலாவிலே இது இந்த சக்தி இது இழுக்குது. ஆ?
இதோட சேரும்.
இப்படிங்க பாப்போம் புலாவை. ஆ இதுதான் பேரு.
மிச்சம் சொல்ல போறேன்.
அதுல சத்தையும் சேர்த்து இழுத்துரும்.
சத்தம் சேர்த்து இழுக்கு.
எப்படி?
வைக்கிறேன்.
அதான் கேட்டேன்.
மட்டிவே சாப்பிடணும்.
இங்க இந்த குவாட்டு சேராங்களோ.
பலாக்கொட்டை பலாக்கொட்டை போகுது.
சரி எடுத்தாரு, நான் எடுத்தாரு.
அவ்வளோ இழுப்பட.
தத்தி தவழ்ந்து வரும் முத்தம் வேண்டுமா முத்து முத்தாய்.
எப்படி பாட்டு?
இந்த பாட்டு ரெண்டாடு வரல.
டேஸ்ட் சொன்னா என்னன்னு சொல்றது? இறால், நண்டு, கனவா எல்லாம் மிக்ஸ் ஆகி எல்லாத்தையும் விட அந்த உழைப்பு இருக்குல்லோ, தடிமனுக்கு குடிச்சவன்னு சொன்னா தடிமனுக்கு ஹாஸ்பிட்டல் போக
போட்டு என்ன போட்டுனா அது நீட்டா இருக்கும்.
எது நீட்டா? ரைட்.
இவன் இந்த விஜய் கடைக்கிற கீழ் தள்ளி இருக்கிறான்டா பேப்பர். புலா சின்ன நாளடா வந்துடும்.
அதுக்கு காணும் தானே போ, நீங்க ரெண்டு
காணும் கொண்டா இது வாயில வச்சு குடிக்கிறடா. இது வேற ஒண்ணு.
சரியா?
புலான்றது.